உலகத்தில் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட Carlos Annacondia என்ற ஒரு தேவனுடைய ஊழியரை நான் அறிவேன். அவரை நான் பார்த்திருக்கிறேன். அர்ஜென்டினா தேசத்தில் ஆண்டவர் அவரை வல்லமையாய் பயன்படுத்தினார். அவர் ஒரு பிஸ்னஸ்மேனாக இருந்தவர். ஆண்டவர் அவரை தெரிந்து கொண்டார். அர்ஜென்டினா எழுப்புதலுக்கு அவரை ஆண்டவர் பயன்படுத்தினார். அவருடைய சுவிசேஷ வார்த்தைகள் அநேகரை தொட்டு ஆசீர்வதித்து சுகப்படுத்தினது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அவர் ஒரு குறிப்பிட்ட பட்டணத்திலே ஒரு குருசைடு ஒன்றை போடுவதற்காக போயிருந்தார். அவருடைய கூட்டங்களெல்லாம் ஒரு நாள் மூணு நாள் அல்ல, ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த குருசைடு நடக்கும். அந்த பட்டணத்துக்கு போவதற்கு முன்பு அவர்கள் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு மேல் அந்த பட்டணத்துக்காக ஜெபம் பண்ணுவார்கள். எதற்காக ஜெபம் பண்ணுவார்கள்? அந்த பட்டணத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற அசுத்தாவிகள், அந்த பட்டணத்திலே குடிகொண்டிருக்கிற பொல்லாத ஆவிகள், அந்த பட்டணத்திலே ஆளுகை செய்கிற சகல விதமான அசுத்த ஆவிகள், வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகளை கட்டி தொடர்ந்து ஜெபம் பண்ணுவார்கள், உபவாசித்து ஜெபிப்பார்கள். அவர் அந்த பட்டணத்துக்கு போவதற்கு முன்பே ஒரு குழு போய் ஊக்கமாய் ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பார்களாம். அப்படி ஜெபம் பண்ணி அவர்கள் போகும்போது எத்தனையோ தடைகள், அந்த பட்டணத்தில் கூட்டம் நடத்தாதபடி, அங்கே மைதானம் கிடைக்காதபடி பிசாசு தடை பண்ணிடுவான். டிவியில் ஒளிபரப்பாதபடி தடை பண்ணிடுவான். ஆனால் இவர்கள் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து கிடக்கும்போது வழிகள் ஆண்டவர் திறப்பாராம். டிவியெல்லாம் பாதி விலைக்கு நாங்கள் உங்களுக்கு ஒளிபரப்புறோம்னு சொல்லி கடைசியில் வந்துடுவாங்க. அப்படி ஒரு பட்டணத்தில் அவர் சுவிசேஷம் அறிவித்த போது எழுபதாயிரம் ஆத்துமாக்கள் ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டு தேவ ராஜ்யத்துக்குள்ளே வந்து சேர்ந்தார்கள். இப்படி ஆண்டவர் எழுப்புதலை அனுப்புவார். டாக்டர் டிஜிஎஸ் Dhinakaran அவர்களோடு கூட நான் ஒரு முறை பேசிக்கொண்டிருந்த போது அவர் சொன்னார்கள், தம்பி, நான் ஒரு பட்டணத்தில் போய் சுவிசேஷ கூட்டம் நடத்தணும்னா அதுக்கு முன்னால் அங்கே போய் நான் ஹோட்டலில் தங்கியிருந்து ஜெபம் பண்ண ஆரம்பிப்பேன். ஜெபம் பண்ண ஆரம்பித்தா அந்த ஊரில் உள்ள அத்தனை பிசாசுகளின் கூட்டங்களும் என் அறைக்கு வரும். வந்து எங்களை விரட்டவா இங்கே வந்து இந்த ஊர்களை நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறோம், இந்த மக்கள் எங்களுக்குரியவர்கள், எங்களை துரத்தவா இங்கு வந்தீர் என்று போராடுவார்களாம். ஆனால் அந்த போராட்டத்தின் மத்தியில் உட்கார்ந்து தொடர்ந்து முழங்கால் போடுகிறவர் காலையில் போட்டார்னா சாயந்தர கூட்டத்துக்கு போகும் வரைக்கும் ஆண்டவர் சமூகத்திலே விழுந்து கிடப்பாராம். அந்த பிசாசுகள் பின்பு போன பின்பு அந்த ஜெயம் கிடைச்ச பிறகுதான் அந்த மேடைக்கு போய் அவர் ஊழியம் செய்ய ஆரம்பிப்பேன்னு சொல்லுவார். அவருடைய வாழ்க்கையில் அவருடைய முட்டுகளெல்லாம் தேய்ந்து போனது, அவருடைய உடம்பெல்லாம் பலவீனப்பட்டது. ஆனாலும் அவர் அந்த சத்துருக்களை விரட்டி அடித்த அந்த கூட்டங்களிலே சொல்ல முடியாத தேவ பிரசன்னம் இறங்கி அநேக மக்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுது ஓடி வருகிறதை காண முடியும். அருமையானவர்களே, ஆண்டவர் அப்படிப்பட்ட எழுப்புதலை நாட்களில் தர ஆண்டவர் கிருபையாய் இறங்கி வர நாம் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் இந்த நாட்களில் ஒரு எழுப்புதலை ஆண்டவர் தர கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.